வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. உலகமெல்லாம் கொண்டாடும் கந்த சஷ்டி திருநாள். முருகனை பாடுவோம். வெற்றி வடிவேலன் அவன் திரு வீரத்தினை புகழ்வோம். வீரம் நமக்கு வேணும். எதையும் சாதிக்கணும்னா வீரம் வேணும். அந்த வெற்றி உணர்வை கொடுக்கக்கூடிய கடவுள் வெற்றிவேல் முருகன். அவன் புகழ் பாடுவோம். ஐப்பசி மாசம் அமாவாசை கழிந்த மறுநாளிலிருந்து இந்த ஸ்கந்த சஷ்டி என்று உலகம் பூரா இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் உபவாசம் இருந்து முருகனின் அருள் பெறுவார்கள். முருகு என்றாலே அழகு, அழகு என்றாலே ஆனந்தம். ரொம்ப அழகா இருக்கா அப்படின்னா என்ன, ஆனந்தமா இருக்கான்னு அர்த்தம். அது அந்த வகையில இந்த kanda sashti viratham, எவ்வளவோ விரதங்கள் உண்டு. அதுல ரொம்ப ஒரு பிரசித்தமான விரதம் kanda sashti viratham. கடந்த மாதம் புரட்டாசி மாதத்தில் நாம் சக்தியை வழிபடுகிறோம். நவராத்திரி என்ற ஒரு பண்டிகை காலமாக அந்த தலைப்பில் அந்த விழா அம்பாளுக்கு இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி என்று கூறுகிறோம் அல்லவா? அந்த சக்தி வழிபாடை செய்து அந்த சக்தியின் சொரூபமாகவே முருகனின் கையில் இருக்கக்கூடிய வேல் தீமையை அழித்து, நாம் தீபாவளிக்கு சொன்ன மாதிரி நம்ம இருக்கக்கூடிய தீமைகளை அழித்து நன்மையை விளைவிக்கக்கூடிய, எல்லாருக்கும் நன்மை வேணுமா அல்லவா? மானிடராக பிறந்த அனைவருக்கும் நன்மைகள் வேண்டும். அந்த நன்மைகள், அந்த பலன் நமக்கு கிடைப்பதற்கு இடைஞ்சலாக தீமைகள் இருக்கிறது. அதுவும் நம்மிடத்திலே தான் இருக்கிறது. ஆணவம், கன்மா, மாயை. இந்த ஆறுமுக கடவுளாக இருக்கக்கூடியவர் செந்தில் நாதன், வெற்றி வடிவேலன். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அவகுணங்கள், வேண்டாத குணங்கள், நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் முன்னேறுவதற்கு தடை கற்களாக இருக்கக்கூடிய குணங்கள், அது என்னது? ஆணவம், கன்மா, மாயை. இதெல்லாம் நம்ம ஜெயிக்கணும். அதை இல்லாம நாம் இறைவனிடத்தில் சரண்டர் ஆகணும். அப்போ ஸ்கந்த புராணம், ஸ்காந்தம் வடநூல்ல இந்த முருகப்பெருமானுடைய பெருமைகளை நமக்கு விவரித்து புராணங்கள் சொல்கிறது.
அந்த தினத்தில், அதாவது தீபாவளி அமாவாசையான மறுநாளிலிருந்து ஆறு நாள், ஷஷ்டி என்பது ஆறை சொல்லக்கூடிய, ஆறு என்ற எண்ணை சொல்லக்கூடியது. பிரதமை துதியை திருதியங்கும் போது ஷஷ்டி வந்து ஸ்கந்தமா தேவி என்று சொல்வார்கள். ஸ்கந்தனை வழிபடுதல், ஸ்கந்தன் அருள் பெறுதல், ஸ்கந்தனுடைய புகழ் பாடுதல், அவனை நோக்கி நாம் விரதம் இருத்தல். இந்த விரதம் இருப்பது என்பது என்ன என்றால், நமதை நமது உடலை பக்குவப்படுத்தி இறை சிந்தனை. உபவாசம் அப்படின்னா என்ன? வாசம்னா இருத்தல். எங்க? இறைவனிடத்தில். இறைவனிடத்தில் நம்ம இருக்கும் போதோ நம்ம வயிறார சாப்பிட்டுலாம்னா இறைவனை தியானம் பண்ண முடியாது. வயிறு பட்னியா இருக்கணும். இது யாருக்கு முடியுமோ அவங்களுக்கு தான். அதனால குழந்தைகளுக்கெல்லாம் இந்த விரதம் அப்ளிகபிள் ஆகாது, வயதானவர்களுக்கு அப்ளிகபிள் ஆகாது, கர்ப்பஸ்திரீகளுக்கு அப்ளிகபிள் ஆகாது, முதியோர்களுக்கு அப்ளிகபிள் ஆகாது. யாருக்கு முடியுமோ நமது உடலை உரமிக்காக நல்ல ஒரு திடகாத்திரமாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரியான ஒரு பருவகாலம், அதை நாம் sashti viradham. சஷ்டியை நோக்க சரவண பவனா, சரவண பவா என்று கூறினாலே போரும் முருகனுடைய மந்திரங்கள். அவன் என்ன நம்மளை மகிழ்விக்கிறான்? என்ன மகிழ்விக்கிறான்? கதை, தேவர்கள், அசுரர்கள். அந்த அசுரர்களை எல்லாம், அசுரர்கள் என்ன, நம்முடைய குணம்தான். நம்ம இடத்துல இருக்கக்கூடிய காம, குரோத, லோப, மோக, மத, மாத்சரியங்கள், ஆறு விதமான எதிரிகள் நம்மிடத்தில் இருக்கிறார்கள். அதை ஒவ்வொன்றாக இறைவன் போக்குகிறார். நாம் விரதம் இருந்து அப்படி இருந்தா என்ன ஆகும்? முருகனுடைய நாமாவளிகள் எல்லாம் வம்ச விருத்திகராய நமஹா இன்னொரு நாமாவளி உண்டு. நம்முடைய குலத்தை தழைக்கச் செய்யும் குல தெய்வம், சந்ததிகளை கொடுக்கக்கூடியவர். திருமணமாகி ஓராண்டு ரெண்டு ஆண்டு கழித்து அந்த மகப்பேறு பிரசவிக்கக்கூடிய அந்த தன்மைகள்லாம் குறையும் போது sashti viradham இரு அப்படின்னு சொல்லுவார். கிருத்திகையில முருகனை குறித்து விரதம் இரு அப்படின்னு சொல்லுவார். நட்சத்திரங்களுக்கும் உண்டு. கிருத்திகை நட்சத்திரமும் முருகனுக்கு சேர்ந்ததே, விசாக நட்சத்திரமும் முருகனுக்கு சேர்ந்ததே. முருகன் வந்து ஒரு குரு வடிவானவன், வழி நடத்துபவன். அப்போ நமக்கு எல்லாம் வேணும். எது வேணும்? சௌக்கியம் வேணும், ஆனந்தம் வேணும். அதை நாம் போராடித்தான் சமுதாயத்தில் பெற வேண்டி இருக்கிறது. அந்த போராட்டம், அந்த போராட்டத்தில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு குரு அருள், இறை அருள் வேண்டும். அது இந்த ஸ்கந்த சஷ்டி விரதத்துல நமக்கு கொடுக்கிறது. பண்டிகைகளும் நாம் தீபாவளிக்கு சொன்ன மாதிரிதான் பண்டிகைகளுமே சமுதாயத்துக்கு பயன்படக்கூடியதுதான். ஒரு ஊர்ல ஒரு திருவிழா, லட்சோப லட்சம் மக்கள் கூடுகிறார்கள் என்றால் நல்ல வியாபாரம், அந்தந்த தொழில், நிறைய கடைகள், வணிகங்கள் எல்லாம் பிரகாசிக்கிறது. தீபாவளிக்கு துணிமணி வித்த மாதிரி அந்த திருச்செந்தூர் எங்கெங்க முருகஸ்தலங்கள் இருக்கோ, எங்கெங்க வழிபாட்டு முருகனை வழிபாடுகிறார்களோ, எங்கெங்க கந்தசஷ்டி உற்சவம் பண்ணுகிறார்களோ அங்கெல்லாம் மக்கள் கூடுகிறார்கள். சாமான்கள் அவங்களுக்கு வேண்டியவன திருவிழாக்களில் சாமான்கள் வாங்குகிறார்கள், சிறப்பாக இருக்கிறார்கள். ஆக பண்டிகை என்பது சமுதாயத்தை மிக சிறப்பாக, மிக வளர்ச்சியாக, மகிழ்ச்சியாக நடத்தக்கூடிய ஒரு வைபவம். அதை திருவிழாக்கள் என்கிறோம். திருச்செந்தூரில் இந்த மா சஷ்டி உற்சவம் ரொம்ப பிரசித்தமானது. அந்த முருகன், அந்த அழகன், அந்த சுந்தரன், முருகன் என்றாலே அழகு, நம்மை உய்விக்க ஒவ்வொரு முகமாக பாடலே உண்டு. ஏறு முகம் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுதோறும் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, இப்படி சொல்லிட்டு ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமானே அப்படின்னு முருகனுடைய துதிகள் நிறைய பேர் வள்ளலார் பாடியிருக்கார், நிறைய பேர் முருகனை பற்றி அருணகிரியார் பாடியிருக்கார், பாம்பன் சுவாமிகள் பாடியிருக்கார். எதை நம்மளால் அனுசரிக்க முடியுமோ அவ்வளவு எளிமை. இந்த தமிழ்ங்கிறதே, தமிழ்னாலே முருகன் தான் பேரு, தமிழ் கடவுள்னே சொல்லுவான். அந்த கடவுளை இந்த சஷ்டி காலத்தில் விசேஷமாக சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் சுக்கிர சஷ்டி ரொம்ப விசேஷம். முருகனை குறித்து ஷண்மதம் என்று நமது இந்து மதத்தில் ஆறு பிரிவு உண்டு. சௌரம், கானாவத்தியம், விநாயகரை முதன்மைப்படுத்தி வழிபடுதல், சூரியனை முதன்மைப்படுத்தி வழிபடுதல், சிவனை முதன்மைப்படுத்தி வழிபடுதல், அம்பிகையை முதன்மைப்படுத்தி வழிபடுதல், மகாவிஷ்ணுவை முதன்மைப்படுத்தி வழிபடுதல் மாதிரி முருகனையும், முருகன்கிறது யாருன்னா நம்முடைய ஆத்மா அப்படி எடுத்துக்கணும். ஆத்மா சுத்தமா இருக்கணும், நமது எண்ணங்கள், செயல்கள். அப்போ ஒரு பூஜை, ஒரு புரஸ்காரம், ஒரு விரதம் இருக்கும்போது புலனடக்கம். அஞ்சு இந்திரியங்கள் சொல்றோம் அல்லவா? கண்ணு, மூக்கு, காது, செவி, மெய் எல்லாம் சொல்றோம், உடம்பு சொல்றோம் இல்லையோ. ஆறாவது என்ன? மனசு. இந்த மனசு யாரு? இந்த மனசை கொண்டு போய் எங்க வைக்கணும்? விரதம், கந்த சஷ்டி விரதம், பூஜை என்ற முறையில் இறைவனிடத்தில் நமது மனதை அர்ப்பணித்து நலம் பெற வேண்டும். அந்த சுப்பிரமணிய சுவாமி, அந்த முருகன், அந்த வெற்றிவடி வேலன் அனைவருக்கும் நல்லதை கொடுத்து மகிழ்வோம், ஆனந்திப்போம். மீண்டும் ஒரு தருணத்தில் விழா சமயத்தில் சந்திப்போம். அனைவருக்கும் தெய்வ கடாட்ச நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.